சீமை மாட்டுக்கு எப்படி தீவனம் கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அடர் தீவனம் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் ஒரு அரை கிலோ கடல போட்டு போடுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோ செகப்பூசா போடுறோம். பாருங்கள், ஒரு மூணு கிலோ செகப்பூசா போட்டு நல்லா வந்து கெட்டியாக வந்து வச்சுக்கணும். ரொம்ப தண்ணி விடக்கூடாது, நல்லா கெட்டியாக பிசைக்கணும். பாருங்கள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போடுறோம். உப்பு போட்டு கெட்டியாக வைக்கிறோம். கெட்டியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாட்டை வந்து தீவனமாக காட்டுறோம். மாமா ஏன் கெட்டியாக வைக்கணும்னு பார்த்தோம்னா, கெட்டியாக வச்சா தான் வந்து சாப்பிடும் சாப்பிட்றதுக்கும் மாடு வந்து விரும்பி சாப்பிடும். அதே மாதிரி வந்து ஜீரணமும் ஆகும். அதிகமாக நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா வந்து இப்போ வயிற்றுல வந்து சுரக்கிற இரைப்பை அமிலம் பூரா வந்து டைலூட் ஆகிடும். அப்போ வந்து அதிகமாக வந்து சீக்கிரம் ஜீரணமாகாது மாட்டுக்கு. அதனால் வந்து கெட்டியாக வைங்க. பக்கத்தில் வந்து தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு தண்ணி வைங்க. அந்த தண்ணியை வந்து அது குடிச்சிக்கும். தேவைப்படும் போது தண்ணி குடிச்சிக்கும். அப்பப்போ நம்ம காலைல பத்து மணிக்கு ஒரு முறை, சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு பால் கறக்கிறதுக்கு ஒரு முன்னாடி நீங்கள் தண்ணி காட்டினீங்கன்னா பச்சை தண்ணி, அந்த பச்சை தண்ணியை குடிச்சிக்கும். இந்த மாதிரி கெட்டியாக தான் வைக்கணும். கெட்டியாக தான் வச்சா தான் சீக்கிரம் ஜீரணமாகும், நல்லா பால் கறக்கும்.